அண்டார்டிகா உலகின் மிக குளிர் மற்றும் தனிமையான பகுதி. ஆண்ட்ரூ ராபர்ட்ஸ் எனும் ஆராய்ச்சி குழு 2019-ல் அங்க பரிசோதனை செய்ய வந்தது. இரவு 11:45 ஸ்கெயின்ஸ் ரேடார் ஒரு சிறிய ஒளிவீச்சை கண்டது. அந்த வெளிச்சம் பூமியில் இருந்து 100 மீட்டர் உயரத்தில் தூரம் கடந்து சுழற்சி போன்று நகர்ந்தது. குழு அதிர்ச்சியடைந்தது. வெளிச்சம் எந்த விமானத்துடனும் பொருந்தவில்லை. விண்வெளி ஆய்வுச் சாதனங்களும் யாரும் கண்டறியவில்லை. அடுத்த சில நொடிகளில் வெளிச்சம் வெடித்து மறைந்தது. குழு ஆராய்ச்சியில் கண்டது, அந்த இடத்தில் 2 நாட்களுக்குப் பிறகு குளிர்பாதையில் சில புதிய தடங்கள், யாருடைய பாதங்களோ இல்லாத தடங்கள் இருந்தது. அந்த வெளிச்சத்தை பற்றிய விஷயம் உலக நட்சத்திர ஆராய்ச்சியாளர்களையும் குழப்பியது. பலர் கூறின, இது UFO-வா அல்லது இயற்கையின் மர்மமான கதிர்வீச்சா? இன்று கூட அந்த வெளிச்சத்தின் உண்மையான காரணம் அனுமானமே இல்லை.